எப்படி தெரியுமா அப்படி கேட்டேன்.
கேட்டாராம். ம்ஹ்ம். மொட்டையா சொன்னா எப்படி தெரியும்? ஐடி நேமோட சொல்லு. எப்படி சொல்லு?
சதீஷ் சுமி அதான் சொல்லுவேன். வேற என்ன சொல்றது?
அப்படி சொன்னா கிளம்பிடுவாங்க. இதுக்கப்புறம் நேம மாத்து டாடி முதல்ல.
ஆ.
நல்லா இருக்கேன் மாரியப்பன் பிரதர். நீங்க எப்படி இருக்கீங்க?
இல்ல ராவலகத்த
ம். பரவாயில்ல, இது ஒன்னும் అవుతుంది. கும்மிட்டி பூண்டி.
ஆமா.
ஏன்?
தெரியாம போயிடுச்சு.
இதே அளவாட்டா போయిందా నీకు? கார்த்திகாவுக்கு ஹாய் சொல்லணுமா? Hi Karthika sister. Hi Krishnamurthy, வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
ஆமா, விஷ் பண்ணுங்க. அக்காவுக்கு பர்த்டே இன்னைக்கு. யார் யார் விஷ் பண்ணலையோ விஷ் பண்ணுங்க. லைக்க போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே.
ஹாய் வணக்கம் சசிகுமார். ஹாய் மணி. வணக்கம் ராபின். ஹாய். தேங்க்யூப்பா. Thank you so much. தல நீ விஷ் பண்ணியா ஃபர்ஸ்ட்டு? என் தலைவர் விஷ் பண்ணாம இருப்பாரா? நேத்து போட்ட லைவ்ல போய் பாருங்க. Thank you Krishnamurthy, thank you so much. முதுவெல்லாம் வலிக்குது, முடியல. அப்பா. நல் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும்? லைக் போடுங்க.
నా పక్క తిప్పక. ఊరికే చూపిస్తాను జేకే.
இந்தாங்கப்பா, யாருக்கெல்லாம் வந்து பர்த்டே ஸ்பெஷல் வேணுமோ எல்லாருக்குமே எடுத்துக்கோங்க. ஸ்வீட் இன்னைக்கு ஸ்பெஷல் இதுதான். ஜேகே எடுத்துக்கலாம். ஹாய் ஷீலா, welcome. எப்படி இருக்கீங்க? Thank you Sheela, thank you so much. எப்படி இருக்கீங்கடாம்மா? நல்லா இருக்கீங்களா?
ஜேகே ஸ்வீட் வேணுமா வேணாமா சொல்லு. Sheela வாமா.
Thank you Mani brother, thank you.
Seena, are you ready? சீனாவுக்கு எச்சு வரப்போகுது வாயில பார்த்துக்கோ.
ஸ்வீட்டடு கொண்டாடு, அதேதான்.
நெய் மைசூர் பாக்கு வேணுமா சீனா?
எதுக்குமா ஃப்ரிட்ஜில் பெட்டி அட்டினே தின்ட்டாவு? ஹாய். நீங்கள் எந்த ஊருடா ஷீலா? உங்கள் ரீல்ஸ்லாம் நல்லா இருக்கு. தாவா டாடி தா எனக்கு ப்ரோ.
இல்லை, காலி.
சாப்பிட்டீங்க? சாப்பிடணுமா? நீங்கள் சாப்பிட்டீங்களாடா?
ராம்சி இந்தா.
ஹாய் அன்பு.
ஓகே.
Happy birthday B P vlog.
சாப்பிடு.
Krishnagiri, okay. Hi P R S family, வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஹாய் மணிராஜா, ஹலோ. அப்பா தெலுங்குலலாம் வராங்களே. ஹாய். புது படம் நான் ஒன்றுமே பார்க்கல. லியோட லாஸ்ட்டுப்பா. அதுக்கப்புறம் எதுவுமே போய் பார்க்கல. ஐயோ, அப்படியா ஷீலா? சரிம்மா.
ம்.
உங் உங்களுடைய.